ஜோதிடத்தை நாடி வந்த அன்பினேர்களுக்கு வணக்கமுங்க எத்தனையோ வீடியோ பார்த்தாலும் இந்த ஒரு வீடியோ உண்மையாக கஷ்டப்படுறவங்க வாழ்க்கையை மாற்றப் போகுதுங்க அப்படி என்ன இந்த வீடியோவில் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டனையும் கொடுத்து ஆள் அப்படிங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் உங்ககிட்ட வந்து சேருமுங்க எப்போவுமே ஒரு நல்ல விஷயத்தை தொடங்குவதற்கு முன்னாடி எம் பெருமான் முருகனை மனதார வேண்டிக்கோங்க நீங்களும் நான் சொல்கிற மந்திரத்தை சொல்லிக்கிட்டு கமெண்ட் பாக்ஸில் ஒரு கமெண்ட் பண்ணிவிடுங்க ஓம் முருகா சரணம் ஓம் முருகா சரணம் ஓம் முருகா சரணம் கண்டிப்பாக நல்லதே நடக்குமுங்க நிச்சயமா நல்லது மட்டும்தான் நடக்குமுங்க இவ்வளவு அருமையான நற்குணங்களை இயல்பாகவே கொண்டிருக்கக்கூடிய அன்பு தன்பு தனுசு ராசிக்கார உறவுகளே நீங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஆரோக்கியமா சௌக்கியமா இருக்கீங்களா ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வியை கேட்குறீங்களே எங்களை பார்த்தா ஆரோக்கியமா தெம்பா இருக்கிற மாதிரியா தெரியுது அப்படின்னு உங்க மனசுல நீங்க நினைக்கிறது இங்கே இருக்கிற எனக்கு நல்லாவே புரியுதுங்க ஆனால் கவலைப்படாதீங்க தனுசு ராசிக்காரர்களே உங்க வாழ்க்கையில இப்போ இருக்கக்கூடிய இந்த கஷ்டமான இருக்கமா எல்லாமே இனி வரக்கூடிய காலங்களில் சூரியனை கண்ட பனித்துளி போல மறைய ஒரு காணல் நீரா காணாமல் மறையப்போகுதுங்க நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையை யாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு அருமையான வசந்தமான வாழ்க்கையா மாறப் போகுதுங்க இது நாள் வரைக்கும் உங்களை வேண்டாம் நீங்க ஒதுக்கி இருந்தா போதும்னே சொல்லி உதறி தள்ளிட்டு போனவங்க சொந்த பந்தங்கள் எல்லாருமே இனி வரக்கூடிய காலங்களில் நீங்க வேணும் அப்படின்னு சொல்லி உங்களை தேடி வர வரப்போறாங்க ஆச்சரியமா இருக்குல்ல ஆனா அதாங்க நடக்க போகுது அது மட்டும் இல்லாமல் உங்க குடும்பத்தை அடுத்தடுத்து சுபகாரியங்கள் மங்கள நிகழ்ச்சிகள் அடுக்கடுக்காக நடக்க போகுதுங்க குறிப்பா உங்களுடைய உடல்நிலை ரொம்பவே ஆரோக்கியமா தெம்பா மாறப்போகுதுங்க நீண்ட நாளா திருமணம் ஆகாமல் வர தேடி அலைஞ்சுட்டு இருந்தவங்களுக்கு திருமண தடைகள் எல்லாமே பூரணமா நீங்கி உங்க மனசுக்கு பிடிச்ச உங்களுக்கு ஏற்ற சரியான வாழ்க்கை துணையோடு வெகு விமர்சையா திருமணம் நடக்க போகுதுங்க அதே போல மழலை செல்வம் இல்லையேன்னு ஏங்கிட்டு இருந்த குழந்தை பாக்கியம் இல்ல தம்பதிகளுக்கு அழகான குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க உங்க வீட்டிலையும் தொட்டிலாட்டும் சத்தம் கேட்க போகுது இப்ப இருக்கக்கூடிய கிரகநிலை மாற்றங்கள் எல்லாமே தனுசு ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத மிகப்பெரிய திருப்பங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பொற்காலமா அமைய போகுதுங்க நீண்ட நாட்களா ஏன் பல வருஷங்களா நடக்காம இழுபறியா இருந்த பல விஷயங்கள் இப்போது தானாகவே நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குதுங்க வான மண்டலத்துல சுக்கிர பகவான் ராகு பகவான் சனி பகவான் சூரிய பகவான் புதன் பகவான் செவ்வாய் பகவான் குரு பகவான் மற்றும் கேது பகவான் போன்ற நவ தனுசு ராசிக்காரர்களுக்கு மிக சாதகமான நற்பலன்களை வாரி வழங்கக்கூடிய வாய்ப்பு பிரகாசமா இருக்குங்க குறிப்பா சொல்லணும்னா நான்கு முக்கிய கிரகங்கள் உங்க வாழ்க்கையில பெரிய பெரிய மாற்றங்களை ஏற்படுத்த போகுதுங்க பொதுவாகவே தனுசு ராசிக்காரங்க மற்றவர்களுக்கு உதவி செய்வதிலும் நாலு பேருக்கு வேலை வாய்ப்புகளை வாரி வரங்குவதிலையும் ரொம்பவே சிறந்தவங்களா வள்ளல் குணம் கொண்டவங்களா இருக்காங்க இவங்க எப்பவுமே ஒரு சின்ன அன்புக்காக பாசத்துக்காக இயங்கக்கூடியவங்களா இருப்பாங்க நல்ல விஷயங்களை மட்டுமே விரும்புவாங்க அது மட்டும் இல்லாம இயல்பாகவே தியாக மனப்பான்மை கொண்டவங்களா இவங்க இருக்காங்க அடுத்தவங்களுக்கு கெட்டது நினைக்கணுங்கிற கெட்ட எண்ணங்கள் துளி கூட இல்லாதவங்களா சுத்தமான மனசோடையவங்களா இவங்க இருக்காங்க ஆனா சில நேரங்களில் இவர்களோட பேச்சு கொஞ்சம் அதிகமாக வெளிப்படையாக இருக்குமுங்க தங்களுக்கு எதுவும் தெரியாது போல மற்றவங்களுக்கு முன்னாடி நடிக்கவோ பாசாங்க பண்ணவோ இவங்களுக்கு தெரியாது இவங்களுக்கு எல்லாவற்றையும் தெரிந்தது போலவே பேச அதாவது ஒரு தலைமைத்துவம் கொண்டவங்களா இவங்க இருக்காங்க அனுசராசிக்காரர்களுக்கு ரொம்ப நாளாக கனவார்ந்த சொந்த வீடு கட்டுவது இல்லைனா புதுசா இடம் வாங்குவது போன்ற பூர்வீக சொத்து விஷயங்களுக்கு இது ஒரு மிகச்சிறந்த நல்ல நேரமாக அமைஞ்சிருக்குதுங்க வீரத்திற்கு உரிய செவ்வாய் பகவான் உங்களுடைய பகைகளை எதிரிகளை அடியோடு ஒழித்து கட்ட போறாருங்க குடும்பத்தில் உள்ள மறைமுக எதிரிகள் தொல்லை எல்லாம் இனிதான நீங்க போகுதுங்க சில தேவையற்ற லட்சத்தன்மை வாய்ந்த உறவுகளை தூக்கி எறியும் சூழ்நிலை தானாகவே உருவாகுமுங்க நீங்க தனி ஒருவனாக இருந்தாலும் ஒரு காட்டு ராஜா சிங்கம் போல கம்பீரமாக வாழும் தைரியம் உங்களுக்கு பிறக்குமுங்க உங்களுடைய குடும்ப சந்தோஷத்தை கெடுக்கிற உறவுகளை தாராளமாக விலக்கி வைக்க இது இருக்குங்க இடத்துல புதன் பகவான் சுக்கிர பகவான் மற்றும் ராகுவின் பிரவேசம் நடக்குது அதே போல சூரிய பகவான் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு மிக சிறப்பான அற்புதமான சம்பவங்கள் நடக்க நிறையவே வாய்ப்பு இருக்குதுங்க பெரிய மனிதர்கள் சமுதாயத்தில் அந்தஸ்து உள்ளவர்கள் மூலம் உங்களுக்கு தக்க சமயத்தில் உதவி கிடைக்குமுங்க உங்க கூட பிறந்த ரத்த பந்தம் இல்லாதவர்களால் அதாவது நண்பர்கள் மூலமா உங்களுக்கு நிறைய நல்லது நடக்குமுங்க வெளிநாடு செல்லும் யோகம் கடல் கடந்து செல்லும் வாய்ப்பு ஏற்படும் நிறைய பேருக்கு மனசுல ஒரு கேள்வி இருக்குமுங்க எனக்கு வெளிநாட்டுல வேலை கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு நினைச்சு கவலைப்பட்டவங்களுக்கு நிச்சயமாக நல்ல வேலை வாய்ப்புகள் காத்துட்டு இருக்குங்க தனுசு ராசிக்காரங்க பரிகாரமாக இன்று முதல் மஞ்சள் நிற ஆடை வாசனை மிகுந்த சந்தனம் போன்றவற்றை கொஞ்சம் அதிகமாக பயன்படுத்தணுங்க உங்க சட்டை பயிலையோ அல்லது பரிசிலையோ எப்போதுமே முருகருடைய ஒரு சின்ன படம் இருக்கணும் அதே போல நவரத்தன மோதிரமணியை உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா யோசிக்காம வாங்கி அனுப்பிச்சுக்கோங்க நேரம் கிடைக்கும் போது ஸ்ரீரங்கம் போய் அந்த அரங்கநாதரை மனதார தரிசனம் பண்ணிட்டு வாங்க குறிப்பாக பௌர்ணமி அன்னைக்கு போய் தரிசனம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க முக்கியமாக உங்கள் மேலே இருக்கிற கண் திருஷ்டி கழியிறதுக்காக நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு எளிமையான பரிகாரம் சொல்கிறேன் கேளுங்க உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய கடையில் ஒரு நல்ல தேங்காயை எடுத்துக்கிட்டு அந்த தேங்காயை உங்கள் வீட்டு வாசலில் வச்சு ரெண்டாக நச்சுன்னு உடைத்து அந்த மூடியை வீட்டை சுட்டி எறியணுங்க இதை எறியறதன் மூலமாக உங்கள் வீட்டை பிடிச்ச பீட திருஷ்டி எல்லாமே வந்து ஒரு காணல் நீராக கரைஞ்சு காணாமல் போயிடுமுங்க அதில் அந்த தேங்காய் தேங்காய் உடைப்பில் அந்த தேங்காயில ஒரு பத்து மிளகு ஒரு பத்து உப்பு சேர்த்து உங்க தலையை சுற்றி அந்த இடத்துல நீங்க வேகமா விசிறனுங்க இதை செஞ்சு பாருங்க நிச்சயமா உங்க வாழ்க்கையில நல்லதுதாங்க நடக்கும் உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து கெடுதலும் இருந்த இடம் தெரியாம காணாம போயிருபுங்க இது நாள் வரைக்கும் உங்களை வேண்டாம்னு சொல்லி உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லாருமே இனி வரக்கூடிய காலங்களில் தானாகவே மனசு மாதிரி உங்களை தேடி வரப் போறாங்க உங்க வாழ்க்கையே ஒரு சொர்க்க வாழ்க்கையா மாறப்போகுதுங்க அதை நீங்க கண் கூட பார்க்கத்தா போறீங்க ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க இந்த உலகத்தில் யாருங்க உண்மையான கோடிஸ்வரன் கோடி கோடியா பேங்க்ல பணம் வச்சிருக்கிறவங்களா இல்ல நினைச்ச நேரத்தில் உணவுகளை வாங்கி சாப்பிடுறா அல்லது பிடிச்ச உறவுகள் கிட்ட மணிக்கணக்கா பேசுறவங்களா இல்லவே இல்லைங்க இல்லை யாருமே கோடிஸ்வரன் ஒருத்தவங்க எந்த விதமான மனக்கவலையும் இல்லாம ராத்திரி படுத்தா நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்கதான் இந்த உலகத்திலேயே சிறந்த உண்மையான கோடிஸ்வரங்க அப்பேற்பட்ட நிம்மதிங்கிற பெரிய சொத்தை அடையக்கூடிய கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் கடவுளர்களால் அமைஞ்சிருக்குதுங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க வரைக்கும் உங்களுடைய இருந்த மனக்கவலைகள் பாரங்கள் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போகுதுங்க நீங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஆரோக்கியமான ஒரு சிறப்பான வாழ்க்கையை இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க உங்க வாழ்க்கையில சந்தோஷம் என்னைக்கும் நிலைச்சிருக்க போகுதுங்க மொத்தத்துல உங்க வாழ்க்கையில இந்த மாதம் ரொம்பவே அருமையா அற்புதமா இருக்க போகுதுங்க உங்களோட நீண்ட நாள் ஆசைகள் கனவுகள் எல்லாமே ஒவ்வொன்னா நிறைவேற போகுதுங்க உங்களோட மனசுல ஒரு பெரிய தெளிவாக அதிகரிக்க போகுதுங்க புதுசா ஒரு நம்பிக்கை பிறக்க போகுதுங்க அடுத்தவங்க இவனால் ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட நீங்க திட்டம் தீட்டி முயற்சி பண்ணி அந்த ஜெயிச்சு காட்ட போறீங்க வெற்றி அடைய போறீங்க பழைய கவலைகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா மெதுவாக குறைய போகுதுங்க உங்க குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்பட போகுது இது நாள் வரைக்கும் கணவன் மனைவிக்குள் இருந்த சண்டை சச்சரவுகள் எல்லாமே பனி போல விலக போகுது மனசுல பெரிய நிம்மதி ஏற்பட போகுதுங்க முக்கியமா உடல்நிலை ரொம்ப ஆரோக்கியமா இருக்க போகுதுங்க நீங்க எதிர்பார்க்காத நல்ல செய்திகள் உங்களை தேடி தானா வரப்போகுதுங்க பாதியிலேயே நின்று போன தடைப்பட்ட வேலைகள் எல்லாம் இப்ப விறுவிறுப்புடன் நடக்கப் போகுதுங்க உங்களுடைய பொருளாதார நிலை மெதுவா படிப்படியா போகுதுங்க உங்கள் கையில் காசு தங்குறதுனால சேமிப்பு செய்யணுங்கிற எண்ணம் உங்களுக்கு வரப்போகுதுங்க உடல் அசதி எல்லாம் குறைய போகுதுங்க உங்களுடைய உறக்கம் ரொம்பவே சீராக நிம்மதியாக இருக்க போகுதுங்க நல்ல எண்ணம் கொண்ட மனிதர்களுடைய நட்பு உங்களை தேடி வரப்போகுதுங்க சமுதாயத்தில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரப்போகுதுங்க வேலை செய்கிற இடத்துல உங்கள் உழைப்புக்கான பாராட்டும் உங்களுக்கு கிடைக்கப் போகுதுங்க புதிய புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி கதவை தட்டப் போகுதுங்க உங்களுடைய கற்றல் திறன் அதாவது புதுசாக கற்றுக்கிற ஆர்வம் அதிகரிக்கப் போகுது ஆன்மீகத்தின் மீது கடவுள் பக்தி மீது உங்களுடைய ஆர்வம் மீண்டும் அதிக அதிகரிக்க போகுதுங்க உங்களுடைய பயம் கூச்சம் எல்லாம் குறைய போகுது அதே சமயம் தன்னம்பிக்கை அதிகரிக்க போகுதுங்க பழைய நாள்பட்ட பிரச்சனைகளுக்கு ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்க போகுதுங்க மொத்தத்துல குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்பட போகுதுங்க சுபகாரியங்கள் விசேஷங்கள் அடுக்கடுக்காக நடக்க போகுதுங்க நீங்க செல்லக்கூடிய பயணங்கள் அது ஆன்மீக பயணமா இருந்தாலும் சரி தொழில் முறை பயணமா இருந்தாலும் சரி அது உங்களுக்கு நன்மை தரக்கூடியதா அமையப் போகுதுங்க வீண் செலவுகள் மருத்துவ செலவுகள் எல்லாமே குறைய போகுது உங்களால தீர்க்கமா நல்ல முடிவுகள் எடுக்க முடியுமுங்க இதனால உங்க மனசுக்கு ஒரு பெரியான மன அமைதி கிடைக்குமுங்க உறவுகள்ல கணவன் மனைவிக்கிடையே புரிதல் அதிகரிக்கும் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறுமுங்க இவ்வளவு நாளா நீங்க காத்திருந்த உங்களுடைய பொறுமைக்கான பலன் நிச்சயமா உங்களுக்கு இந்த காலகட்டத்துல கிடைத்தே திரும்புங்க அதுல எந்த மாற்றமும் இல்லைங்க நீங்க எதிர்பார்த்த உதவி உங்களை தேடி எதிர்காலத்தை எதிர்காலப்பட்டன நம்பிக்கை அதிகரிக்கும் உங்க வாழ்க்கையில சந்தோஷம் என்னைக்கும் நிலைச்சிருக்கு போகுதுங்க உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாம் படிப்படியா ஒவ்வொன்றா நிறைவேற போகுது உங்களுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து கஷ்டத்துக்கும் ஒரு நல்ல தீர்வு கிடைக்க போகுதுங்க தனுஷ ராசிக்காரங்க ஒரு விஷயம் ஒரே ஒரு சின்ன விஷயம் நீங்க இந்த மாதம் எதிலும் கொஞ்சம் எச்சரிக்கையா நிதானமா செயல்படுவது நல்லதுங்க குறிப்பா வாகனங்கள்ல செல்லும் போது கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவைங்க தேவையில்லாம மற்றவர்கள் விவகாரங்கள்ல பஞ்சாயத்துகளில் தலையிடுவது தவிர்ப்பது ரொம்பவே நல்லதுங்க பணவரத்து ரொம்பவே நன்றா இருக்குமுங்க சொன்ன தேதியில நீங்க கொடுத்த வாக்கை காப்பாத்த போறீங்க தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் பொறாமைகள் எல்லாமே குறைய போகுதுங்க உங்கள் கையில் பணப்புழக்கம் தாராளமாக அதிக அளவுல இருக்க போகுதுங்க உத்தியோகத்தில் வேலையில் இருப்பவர்கள் கொஞ்சம் கடுமையான பணிகளை செய்ய வேண்டி சூழ்நிலை வரப்போகுதுங்க சில பேருக்கு இந்த வேலையை விட்டுட்டு கூட பேசாமல் வேற வேலைக்கு போயிடலாம் அப்படிங்கிற விரக்தி எண்ணம் எல்லாம் உங்கள் மனசில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க ஆனால் அதனால் கொஞ்சம் மனசை தளர விடாம ஸ்ட்ராங்காக இருக்குது கற்றுக்கோங்க அவசரப்படாதீங்க வாகனம் வீடு பராமரிப்பு இது போன்றவற்றால் கொஞ்சம் செலவு ஏற்படுங்க ஆனால் அதை நினச்சி நீங்கள் அச்சப்பட வேண்டாமுங்க குடும்பத்துல அப்போது சின்ன சின்னதா அமைதி குறையெல்லாம் ஆனா பயப்பட வேண்டாமுங்க குடும்பத்துல இருப்பவர்கள் எதையும் வெளியில வெளிக்காட்டாம உங்ககிட்ட இன்முகம் கொடுத்து சிரிச்சுக்கிட்டே பேசுவாங்க கணவன் கிடையே இருந்த வருத்தங்கள் மனக்கசப்புகள் எல்லாம் நீங்குமுங்க பெண்களுக்கு ஒரு அன்பு வேண்டுகோள் அடுத்தவர்கள் பொறுப்புகளை நீங்க தலைமையில போட்டுக்காம அதை ஏற்காமல் தவிர்ப்பது நல்லதுங்க விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகள்ல நீங்க சந்தோஷமா கலந்து கொள்ள போறீங்க கலைத்துறையினர்களுக்கு மீடியாவில் இருக்கிறவங்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள் தானாக கை கூடி வரும் அதிகமான ஒப்பந்தங்கள்ல புது ப்ராஜெக்ட்ல கையெழுத்திடக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு அரசியல்வாதிகள் இத்தனை நாளா எதிர்பார்த்த பதவிகள் பொறுப்புகள் போறீங்க மேலதிகாரிகளோட மூலமா நீங்க நினைக்கக்கூடிய விஷயங்கள்ல உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்க போகுதுங்க நான் முன்கூட்டியே சொன்ன மாதிரி இந்த உலகத்துல யாருங்க உண்மையான பொடிச்சு இதை ஏன் நான் திரும்ப சொல்றேன்னா நீங்க புரிஞ்சுக்கணும் கோடி கோடியா பணம் வச்சுக்கிறவங்களா இல்ல பிடிச்ச உணவங்களை சாப்பிடுறவங்களா பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா இல்லவே இல்லைங்க இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாது நான் ஆணைத்தரமா சொல்றேன் யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாமல் மனக்கவலை இல்லாமல் நிம்மதியாக தூங்குறாங்களோ அவங்க தான் இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரங்க அப்பேற்பட்ட மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் முழுமையாக அமைஞ்சிருக்குதுங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் ஒரு துளி கூட இடம் கிடையாதுங்க நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த பாரங்கள் மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்களில் காணாம போகுதுங்க நீங்க சந்தோஷம் ஆரோக்கியமான வாழ்க்கையே இனி வரக்கூடிய காலங்கள்ல ராஜ வாழ்க்கையை வாழ போறீங்க உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நினைச்சிருக்க போகுதுங்க கலைத்துறையில இருப்பவர்களுக்கு இது ஒரு பொற்காலமுங்க உங்களுடைய கலைத்திறமைய இந்த உலகத்துக்கு வெளிப்படுத்தக்கூடிய மாதமா இந்த மாதம் இருக்குதுங்க இது நாள் வரைக்கும் நீங்க எவ்வளவு உழைச்சாலும் உங்க உழைப்பு ஏற்ற ஊதியம் கிடைச்சிருக்காது ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு மடங்கு லாபம் உங்களுக்கு கிடைக்குமுங்க அது போல படிக்கிற பசங்க மாணவர்களோட கல்வியில் ஒரு மிகப்பெரிய முன்னேற்றம் காணக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க படிப்புல கவனம் செலுத்துங்க எல்லாமே நல்லபடியாக நடக்கமுங்க நல்லதே நடக்குமுங்க நிச்சயமாக நல்லது மட்டும்தான் நடக்குமுங்க நம்பிக்கையோடு இருங்க நன்றி வணக்கமுங்க திரும்பவும் சொல்கிறேன் நல்லதே நடக்குமுங்க நல்லது மட்டும்தான் நடக்கும் இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க ஷேர் பண்ணிக்கோங்க வாழ்க வளமுடன் நன்றி வணக்கம்